ஆனைமலை அடுத்த அங்கலங்குறிச்சி கூட்டு குடிநீர் திட்டத்தில் உள்ள குழாய்கள் மற்றும் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள ரூபாய் 2 கோடியே 92 லட்சம் மதிப்பீட்டில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி பூமி பூஜை. ஆனைமலை அடுத்த அங்கலங்குறிச்சி ஊராட்சியில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்களின் குடிநீர் தேவைக்காக ஆழியாறிலிருந்து குழாய் மூலம் தண்ணீர் எடுத்து வரப்பட்டு தொட்டியில் நிரப்பப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் 25 வருடங்களுக்கு முன் போடப்பட்ட குழாய் என்பதால் அடிக்கடி உடைப்பு ஏற்பட்டு பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டு வந்துள்ளது. இதனையடுத்து ஆனைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் யுவராஜ் ஏற்பாட்டில் அங்கலங்குறிச்சி கூட்டு குடிநீர் திட்டத்தில் உள்ள குழாய்களை மாற்றுதல், சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள ரூபாய் 2 கோடியே 92 லட்சம் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனையடுத்து இன்று காலை ஆனைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் டி யுவராஜ் முன்னிலையில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி தலைமையில் அங்கலக்குறிச்சியில் பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் மற்றும் திமுக கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.